அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன காணொலியில் நான் லவுட்டர் ப்ரூனனுக்கு ஏன் வந்தேன் அப்படின்றதுக்கு ஒரு பயங்கரமான சம்பவம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒன்றும் இல்லைங்க, லவுட்டர் ப்ரூனனில் ஸ்டெஷல்பெர்க் அப்படிங்கிற இடத்துல இருந்து மேலே மலைக்கு மேலே மூரன், பிர்கு, அப்புறம் Schilthorn அப்படிங்கிற இடத்துக்கு அந்த பனிமலை கிட்டவே போய் பார்க்க போகிறோம். அதுதான் அந்த சம்பவம். இங்கே வந்து ஏதோ ஒரு அருங்காட்சியகம்லாம் வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு பாண்டு, ஜேம்ஸ் பாண்டு படம் ஏதோ ஒன்று இங்கே தான் சண்டை காட்சி படம் பிடிச்சாங்களாம், அந்த இறுதி காட்சிகள். அதுக்காக இங்கே ஒரு அருங்காட்சியகம் இருக்குது, அதை சுற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த நடைமேடை மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் அந்த மலையோட உச்சியில் வந்து ஒரு நடைமேடை இருக்குது. அங்கே ஒரு உணவகம் கடையெல்லாம் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
கவுன் போட்டு வந்து எம்ஆர் ராதா சொல்கிறேன்.
ம் புடவை கட்டிட்டு ஏதோ படுதா மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிற, அட்லீஸ்ட் கவுன் போட்டிருந்தா பரவாயில்ல சொல்லலாம் தாயார்.
அட்லீஸ்ட் ஒரு கவுனாவை தச்சு போட்டுட்டு வரியா? ஆய் சொல்லலாம் பரவாயில்ல தாயார்னு.
ஸ்வீடன்லேருந்து தாம்சன் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா நானா கண்ணு கவுன் போட்டுக்கணும் அப்படிங்க அந்த அம்மா. வேறு யார் போட்டுக்குவா, நாங்கள் ஃபாரினில் போய் படித்ததுக்கு நீ தான் கவுன் போட்டுக்கணும் அப்படின்னும். அந்த மாதிரி
என்ன நாங்க ஃபாரின்ல படிச்சது நீங்க தான் கவுன் போடணும், வேற யார் போடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த சூரிய ஒளி இப்போ இந்த பக்கம் அடிக்கிறதுல நல்லா இதுவாக தெரியுது இந்த இடம்.
வெயிட்டான
அந்த அந்த கசிகிற தண்ணி பாரு, அந்த தெரியுதுலே அந்த ஈர நப்பா இந்த அந்த
எதுல நப்ப அந்த அந்த ஒளி இல்லை, அதில் பட்டு பழுப்பு
அது கசிகிற தண்ணி இல்லை, ஒளியில் பட்டு அப்படி லேசாக உருகி அப்படி அந்த இடத்துல மட்டும் ஈரம் இருக்காது.
ஈரமாக கொஞ்சோண்டு
ஆனால் அதான் உருகி அது இதுவாக இருக்கும். திரும்ப குளிர்ந்த உடனே ராத்திரியில் அது கட்டியாக மாதிரி இருக்கும்ல.
கொஞ்சம் ஈரமாக.
ஆனால் எப்படி இருந்தாலும் இந்த தண்ணி எங்கே இருந்து உருகி அதில் மாதிரி தானே உருகி பாரு.
ஆமாம்,
ரெண்டு வண்டியை ஒன்றா ஒட்டி ஓட்டிக்கிட்டு வர்றாங்க. அப்படி அதை கட்டினா பாரு, இந்த வண்டியை இதுவே நம்ம ஊரில் பெரிய பேருந்து இல்லை.
ஆ
நீட்டு இந்த வளைவுலாம் எப்படி இது வளைஞ்சி
ஆ நீட்டு. இதே மாதிரி ரெண்டு வண்டியை ஒன்றா சேர்த்து இழுத்துட்டு வர்றாருன்னா அவர் ஓட்டுற திறமையை பாரு இப்போ.
அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் போடணும்.
ஆ அதை யோசித்து அதுக்கேற்ற மாதிரி நீட்டாக வந்து வளைவார்.
இது சின்னதாக
ம்
இது என்ன சின்னதாக வச்சுருக்கோம்.
இல்லையே, ஆனாலும் அவர் இதை வச்சு ஓட்டிக்கிட்டு வராரு.
இறங்கிட்டாங்களா ஜனங்க?
இந்த அங்கே பாரு, இங்கே ஒருத்தவங்க பக்கத்தில் குதிக்கிறாங்க, பறந்து வராங்க பாரு.
இல்லை, அவங்க வயரை போயிட்டு நடந்துட்டே இருக்காங்க.
ஆ நாற்பத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம்.
இதில் பாரு, இங்கே இந்த இதுல இருந்து இப்போ வர
ஆ இந்த இங்கேருந்து ஒருத்தர் வராரு பாரு,
ஆ இதுக்கு பயப்படுறதுக்கு அவனுக்கு தான் தரணும்.
பயப்படுறதுக்கு.
இங்கே பாரு, இங்கே
இந்த இந்தாண்ட ரெண்டு பேர்
இந்தா இங்கே தலைக்கு மேலே எல்லா பக்கமுமே தான் அப்புறம் வந்துக்கிட்டு தான் இருந்தா.
இவங்க போகணுன்னா இப்போ அங்கே கூட போவாங்க.
ஆ
அவங்க சும்மா காட்டிட்டு தானே இருக்காங்க இப்போ.
இல்லைம்மா, அவங்க வந்து அதை அப்படியே கையை இப்படி இப்படி இது பண்ணி இந்த பக்கம் போகணுன்னா
இல்லை கூட இப்போ ஆள் இருக்குமா?
ஆ
இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் இல்லை, அது ரெண்டு ஆளுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இல்லாட்டினா அப்படிலாம் தனியாக பறக்கலாம் விட்டுற மாட்டாங்களே. இல்லாட்டினா அதுக்குன்னு சொல்லி நம்ம இது வாங்கணுமா இருக்கும், பயிற்சி எடுத்து அந்த சான்றிதழ் வாங்கின பிறகு இது பண்ணி விடுவாங்களா இருக்கும்.
நாங்கள் தனியாக வேணா அப்படி பறக்கலாம்.
இங்கே இருக்காங்க
ம் சான்றிதழ். ஏன்னா இல்லாட்டினா நீ பாட்டுக்கு ஏற்றி விட்டு எங்கேயாச்சும் அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தானா என்ன பண்ணுறது?
போய் பாறையில் முட்டிக்கிட்டா என்ன மரத்தில் மோதின உடனே அந்த
ஆ, தனியாலாம் விட மாட்டாங்க. இந்த அவங்க பறந்து வர்ற கொடை, இந்த கொடை பையை தான், அந்த கொடையை தான் அந்த பையில் மாட்டியிருக்காங்க.
பொம்பளை மாதிரி.
ஆ, பொண்ணுங்க ஆணு எல்லோரும் தானே அப்புறம் குதிப்பாங்க, அப்புறம் என்ன?
என்ன ரவுப்பது குழம்பு
சரி
ஆமாம்,
வந்து பாரு.
அப்படியே அது இறங்குறதுக்குன்னே இங்கே குறிப்பிட்ட ஒரு இடம் வச்சுருக்குறாங்க.
இப்போ ரெண்டு பேர்
ஆ, அந்த ச அவங்களுக்கு தெரியும். இந்தா ரெண்டு பேர் இப்போ கிட்ட பார்த்தா தெரியுதுல்ல,
ம்
வேறு மாதிரி உக்காந்துருவாங்க.
முன்னாடி பின்னாடி அப்படி அவங்களுக்கு சரியாக அதை வளைச்சி கொண்டு வந்து இந்த இடத்துல தான் இறங்கணும்னு தெரியுமே. சரி வாங்க, நம்ம மேலே போயிட்டு வந்து பார்ப்போம். நல்லா பெரிய பொட்டியாக தான் இருக்குது. சொன்ன மாதிரி ஐம்பது பேர் இருப்பாங்க போலயே.
என்ன பேரா இருக்கு.
ம் ம் போகலாமா?
இது இந்த நாட்டுக்காராட்டுக்குது எல்லாமே.
ஆமாம், Switzerland கொடி போட்டிருந்தா அந்த நாட்டுக்கு வண்டி.
இது வேறு.
இது ஜெர்மனி, டாய்ச்லாண்டுக்கு டீன்னு போடுவாங்க, ஃப்ரான்ஸுக்கு எஃப்பு. நம்ம அந்த கிட்ட இருக்கிற ஊர், அந்த கிம்மல் வேர்ல்டுன்னு ஒரு ஊர் இருக்குது, அதுக்கு மட்டும் போயிட்டு வருவோம்.
ம் இப்போ பாரு, அங்கே விட இங்கே இந்த தூர பனி எப்படி தெரியுது, கிட்டண்டே இருக்க மாதிரி.
ம்
கேமரா இருந்தால் இப்போ நம்ம அங்கே கிட்ட நிற்கிற மாதிரி இப்படி ஜூம் பண்ணி எடுத்தோம்.
ம் நீ டைரக்டர் ஆயு.
ஆஹா, கிட்டண்ட இருக்க மாதிரி தெரியும். பின்னாடி
வாங்க வாங்க, இங்கே வந்து நில்லுங்க, ஒரு படம் எடுப்போமே. திரும்பி பாருங்க அப்படியே.
ம் ம் பண்ணுற இந்த எட்டாவது பாஸ் பண்ணாததுக்கு ம் இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தா உன்னை பிடிச்சின்னு.
என்னையா
ம் கிம்மல் வேர்ல்டுக்கு போகணுன்னா வலது பக்கம் இருக்கிற பெட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி கொடுத்தா ஒருத்தரை கொண்டு போய் விடுறாங்க. அஞ்சே நிமிடம் போயிடலாம். அதுவே அந்த Schilthorn அப்படிங்கிற இடத்துக்கு போகணுன்னா அரை மணி நேரம் ஆகுது. ஒவ்வொருத்தருக்கும் வந்து இருபதாயிரம் ரூபா கிட்ட வருது. அது மாதிரி முன்பதிவு பண்ணிட்டும் வரலாம். இங்கே வந்து இதுலேயுமே வந்து நம்ம சீட் எடுக்கலாம். எங்கே போயிட்டு வரணும்னு நம்ம வந்து இந்த ஸ்பெஷல் பர்க்லேருந்து கிம்மல் வேர்ல்டு பக்கத்தில் இருக்க ஊர். அதுவே ஸ்பெஷல் பர்க்குன்னா மூருன்னா இந்த இந்த பக்கம் இருக்கிற திட்டு இதுக்கு.
எவ்வளோ எவ்வளோன்னு காட்டுமா?
ஆமாம், இது அதுக்கு அடுத்து இதுதான் அந்த இது வரைக்கும் பாரு.
ஒரு பெரியவங்களுக்குன்னா அது வந்து
நூற்றி எட்டு யூரோ.
நூற்றி எட்டு தான் காட்டுது. பரவாயில்லையே,
எவ்வளோ இது? பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம் ரூபா தான் காட்டுது.
ஒவ்வொருத்தருக்கா
ஆமாம், ஒரு சீட்டை கையில் பிடிங்க.
குடிக்கிற அதை கேளுங்க. நம்ம மூணு பேர்த்துக்கு
மூணு பேர்த்துக்கு தான்மா, ஆளுக்கு ஒன்று. சரி, இதில் காட்டு. இங்கே வா, பிடிச்சிக்க வேண்டியதுதான். அந்த சீட்டெல்லாம் கொடுத்துரு.
இது உங்க இதா
இதில் தான் இப்போ கிளம்பி மேலே போ போகிறது.
போக முடியாதா?
நின்றுக்கிட்டே போக வேண்டியதுதான். அண்ணன் எந்த வண்டியில் ஏறினாலும் கம்பியை பிடிக்காம தான் நிற்பாருன்னு பேருந்தில் நின்றுட்டு வருவானா அந்த மாதிரி. இந்த வண்டியில் அண்ணன் எந்த வண்டியிலையும் பிடிக்க மாட்டார். இதானா அப்படி குலுங்காதுமா, இதுவாக தான் போகும், போகிறதே தெரியாது.
வண்டி கிளம்பிருச்சு மக்களே. அடுத்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நிறுத்தம் வந்து மூரன். அது வந்து அஞ்சு நிமிஷத்தில் போயிடும். அதோ இந்த மலைக்கு மேலே ஒரு சின்ன கிராமம் இருக்குது. கீழேருந்து இங்கே போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஆனால் நம்ம அதுக்கு அடுத்தடுத்து போகிறது தான் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா காட்சியெல்லாம் அப்படியே சுற்றி அந்த பச்சை பசேல்னு செமையாக இருக்குது. இந்த அருவி மேலே உருவாகிற இடத்துக்கு அப்படியே கொண்டு போக போகிறாங்க. இங்கே Switzerland இல் வந்து ஒரு ந நல்ல விஷயமாகவும் அதை பார்க்கலாம். என்னென்னா நடந்து மலையேற முடியாதவங்களுக்கெல்லாம் எல்லா இடங்கள்லையுமே பெரும்பாலான இடங்கள்ல இந்த மாதிரி இந்த பெட்டி, இந்த கயிற்றுல தொங்கிட்டு போகிற பெட்டி இருக்கும். இதில் காசை கொடுத்து ஏறி உட்காந்துட்டிங்கன்னா நேராக மேலே கொண்டு போய் அந்த ஊரில் விட்டுருவாங்க. இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு பனி பனிமலை பிரதேசத்தில் விட்டுருவாங்க. அங்கே நீங்கள் சுற்றி பார்க்கலாம் அழகாக. அதில் கெட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அது பிடிக்கிறதில்ல. எங்கே பார்த்தாலும் இந்த கம்பியை போட்டு இதில் கொண்டு வந்து வண்டியை விட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் ஊரோட அழகே பாழாகுதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. உள்ளூர் மக்களும் வந்து சிலர் வந்து இப்போ இந்த சுற்றுலாவை நம்பி இருந்தாலும் சிலருக்கு வந்து இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து போகிறது வந்து பிடிக்காமையே இருக்குது. இந்த ஊர் தாங்க மூரன். மூரன் வந்துருச்சு நம்ம. ஆனால் இப்போ மூரனை சுற்றி பார்க்காம அங்கே பின்னாடி தெரியுது பாருங்கள் பனிமலை. அதுக்கு போகிறதுக்கு அடுத்த வண்டி அடுத்த வண்டி இந்த பெட்டி வண்டியை பிடிச்சி போயிடலாம். திரும்ப வரும்போது நம்ம இங்கே இறங்கி இந்த மூரன்லாம் சுற்றி பார்த்துக்கலாம்.
ஆ, நூறு பேர் ஏறலாம் தான்ப்பா போட்டிருக்குது அதில்.
நடந்து வந்து பார்க்கறது இந்த படியில். அப்புறமா வருவோம் அந்த பக்கமாக இறங்கி கீழே மேலே இன்னும் மேலே ஒரு இடம் இருக்குது, அங்கே போயிட்டு வரும்போது இதில் கீழே இறங்கி வர்றது.
மாசி அதுக்குள்ள இந்த பக்கம் மேகம்
ஆமாம், அது எல்லாம் அப்படியே மேகம் நல்லா பொறுமையாக அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் கூட்டிகிட்டு போகிறாங்க. சொன்ன மாதிரி இதிலே ஒரு நம்ம ஐம்பது பேர் இருப்போம்.
பாதி பேர் அந்த இது பண்ணிட்டாங்க.
ம் அப்படியே திட்டமாக பாரு, அதை இடிக்காமல் அப்படியே உரசிட்டு எவ்வளோ திட்டமாக கட்டியிருக்காங்க பாரு.
எல்லாமே இருக்கிறாங்க. ஃப்ளைட்டு மாதிரியெல்லாம்
ஆ இப்போ தான் பிர்குன்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு மீட்டர் உயரம் தரை மட்டத்திலிருந்து, கடல் மட்டத்திலிருந்து.
Sri Lanka India.
No, Tamil, India, South India, but uh, we speak Tamil. You know, Uh, not Hindu, we are Tamil.
Hindu.
இந்துவான்னு கேட்குறாங்க.
ஸ்ரீலங்கா தான் நிறைய.
ஈழத்தமிழர்களை பார்த்து அவங்க வந்து நீங்கள் ஈழமா இலங்கையான்னு கேட்குறாங்க. ஈழத்தமிழர்களை பார்த்துருப்பாங்க போல்.
அவங்க மாதிரி.
ஆ
ஸ்ரீலங்கா தான்ங்கிறாங்க.
எவ்வளோ குளிர். ஏ அப்பா,
ஏன் நீ ஏன் அங்கே போடாத வந்த?
இந்த இருக்குது, ஏன் இல்லை அப்பாவுக்கும் இருக்குது, போட்டுக்குங்க வாப்பா. ஆ எல்லாம் கூட்டம்.
பார்க்குறாங்க. கை வர கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி
இங்கேருந்து பார்த்தா ஏ அப்பா, இந்தோ அங்கே போகிறோம் மாமா, அங்கே உச்சியில் எது இருக்கு அதுக்கு கிளம்புறோம்.
போகிறாங்களா?
அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் இப்போ. அடுத்த வண்டி இங்கே அங்கே தான் கிளம்புது.
திரும்பி வந்துடலாம்.
ஆ ஆமாம், அங்கே போயிட்டு வந்துடலாம். இங்கே பாருப்பா, இங்கே கீழே தரையை பாருப்பா. இங்கே வந்து
சோளம் அறுப்பு
வடிவேல் சொல்கிற மாதிரி தரையில தானே இருக்கும், எனக்கு தண்ணியில் மிதக்கிற மாதிரியே இருக்குது.
ரெண்டு லட்சம்.
அந்த மாதிரி
எனக்கு ரஞ்சித் வீட்டுக்காரர் போதே அப்படித்தான் இருக்குது மிதக்கிறதுக்கு
ஜேசிபிலாம் இங்கே வந்து கொண்டு வந்துருக்குறாங்க.
இதுலேயே ஏற்றிட்டு வந்துட வேண்டியதான்.
தள்ளுறதுக்கு.
இந்த இங்கே என்னென்ன இருக்குன்னு இங்கே போட்டிருக்காங்கப்பா. இங்கே என்னென்ன இருக்குன்னு இந்த இங்கே இருக்கிறோம் இப்போ. இதான் நம்ம முத முதல்ல தனி இல்லை, முதல்ல இங்கேருந்து தான் இங்கே வந்தோம் மூரேனுக்கு. அப்புறம் மூரேன்லேருந்து இந்த பிர்குன்ற இடத்துக்கு வந்தோம். அப்புறம் பிர்குலேருந்து பிஸ் குளோரியா Schilthorn வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு.
இந்த பக்கம் இந்த பக்கமும் போகலாம் மாட்டிருக்கு.
மொத்தமாக ஒரே கோடாக பார்க்கணும்னா இங்கேருந்து. ஆமாம், அங்கங்கேயும் இறங்கி பார்க்கறதுக்கு இடம் இருக்குது. ஒன்று சுழியம், அதுக்கப்புறம் சுழியத்துக்கு கீழே ஒன்று, சுழியத்துக்கு கீழே ரெண்டு, மூணு, நாலுன்னு. இந்த மேலே அந்த சுற்றுறது தான் முந்நூற்றறுபது கோணம்.
ஓடிட்டாங்க.
அது அப்படியே இந்த பொட்டி சுற்றிக்கிட்டே இருக்கும்.
இப்பயா?
அதுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டோம்னா ஒரு மணி நேரம் சுற்றி முடிக்கிறதுக்கு அப்படியே முந்நூற்றறுபது கோணத்துலேயும் நம்ம சுற்றி என்ன அதுன்னு.
இப்போ அங்கேயே போகிறாங்க எல்லாம்.
ஆமாம், அங்கே தான் போகிறாங்க. அங்கே சாப்பிட்டா ஐம்பது நிமிஷம் இருக்கணும்.
சரி,
இங்கே ஒரு ஜேம்ஸ் பாண்டு படம் எடுத்தாங்க ஆயிரத்தி எத்தனையோ வருஷம், எந்த வருஷம்
இவன் இங்கே வந்து எடுத்தானா?
இந்த படம் தான் இந்த இடத்துல எடுத்தாங்க. அந்த இதெல்லாம் பாரு, எல்லா ஜேம்ஸ் பாண்டு படமும் எங்கெங்கே எடுத்தாங்க, எந்தெந்த காட்சி எங்கெங்கே எடுத்தாங்கன்றதை போட்டிருக்காங்க. அந்த படத்தில் நடித்தவர் இவர் தான். அதனால் அதில் இந்த அதில் எது ஜேம்ஸ் பாண்டுன்றது அது தொடர் படம், அந்த ரகசிய உளவாளி படம் மாதிரி. ரகசிய உளவாளி அவர் போய் கெட்டவங்களை எல்லாத்தையும்,
அவர் பேர் தெரியாது, படத்துல தான் பேரா?
பாண்டுங்கிறவர் ஒரு ஒரு கதாபாத்திரம். அவர் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொருத்தர் பாண்டாக நடிப்பாங்க. இப்போ அந்த படம் இந்த இடத்த எடுத்தப்போ இவர் தான் பாண்டா நடித்தார். அவரே நாற்பது வருஷம் கழித்து இங்கே வந்து சாப்பிட்ருக்காரு. அது அவரோட படம். நாற்பது வருஷம் கழித்து இந்த இடது பக்கம் இருக்கவரும் வலது பக்கம் இருக்கவரும் ஒரே ஆள் தான். இது படம் நடிக்கும்போது அது அப்புறம் நாற்பது வருஷம் கழித்து வந்துருக்காப்புல. காட்சிப்படுத்துறதுக்கு எங்கெல்லாம் வந்து படம் எடுத்து அந்த நாள்லேயே இதில் உட்காந்து தான் அங்கேருந்து அப்படியே சறுக்கிட்டு வந்து போகிற மாதிரி காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அப்போது இந்த இதில் வந்தால் இங்கே போகிறாரு பாரு, சுட்டுக்கிட்டே தெரியுதா இந்த காட்சி இருக்குல்ல அந்த படத்தில், பனி சறுக்கில் அப்படியே சுட்டுக்கிட்டு வராருல்ல, அது இதில் காட்சிப்படுத்தினது தான். அவர் ஓட்டிக்கிட்டு வந்த வண்டியான். இப்போ நம்ம ஊரில் அந்த நடிகர்கள் இவர் உட்காந்த சேரு அவர் உட்காந்த சேருன்னு பக்கத்தில் உட்காந்து படம் எடுத்துக்கிறானுல்ல, அந்த மாதிரி ஜேம்ஸ் பாண்டை ஓட்டிக்கிட்டு வந்த வண்டி இதுதான் அப்படின்னு சொல்லி இங்கே வச்சுருக்காங்க.
என்னென்னடா பண்றீங்க?
வேன் இங்கே என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியலையே.
நம்ம தான் பத்தாயிரம் ரூபா கொடுத்து படம் பார்க்குறோம், அதுவும் நாற்பது வருஷம் பழைய படத்தை.
ஆ.
அந்த நடிகருக்காகன்னு இல்லை, இந்த இது பனிமலையை பார்த்தா இங்கேருந்து பார்த்தா எப்படி இருக்குது, அந்த இடம்லாம் எப்படி எடுத்திருப்பானோன்ற மாதிரி எல்லாம் பார்த்தா இப்போ நேரில் பார்த்தா அந்த அங்கே பார்த்தா எப்படி இருக்குது அந்த இது பார்க்குறதுக்கு.
எப்படி ஷூட்டிங் எடுத்தது?
இந்த வந்துடுச்சு பாரு.
இது வந்து சமையடம்.
இதெல்லாம் இந்த அந்த இந்த காட்சியை எங்கேருந்து எடுத்தாங்கன்னு அங்கே ஒரு காட்சி ஓடிக்கிட்டு இருக்குது.
ஆ.
எல்லா மலையும் தெரியுது பாரு. நம்ம அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வருவோம் வாங்க.
போடலாமாண்ணு?
ஏன் போடுக்க, உனக்கு குளிர்னா போட்டுக்க வேண்டியதான். இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த ஆரஞ்சு சட்டை போட்டிருக்கவங்களாம் இங்கே வேலை செய்கிறாங்க. பனியெல்லாம் கொட்டி இன்னும் உருகாமே இருக்குது பாரு. முந்நூற்றறுபது கோணமும் நமக்கு இந்த பனிமலை தான்ப்பா. ம் ஏம்மா குளிருதா? குளிருதுன்னா மூடிக்க, குளிருதுன்னா கொஞ்சம் மூடிக்க. இந்த அந்த இதை சொதை மண்ணை கொண்டு வந்து கொட்டிவிட்டு எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தியா கீழே. இதுக்குள்ளே தான் அந்த இதை எடுத்த இடம், அந்த கட்டடம், இந்த இங்கெல்லாம் நின்று விளையாடுற மாதிரி வச்சுருக்கிற இடம்லாம் இது இதுதான். அப்போத்துலேருந்து இந்த இடம். ஆனால் அது அதுக்கப்புறம் நிறைய மாற்றிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க.
பயங்கரமாக இருக்குது. ஆனால் இந்த காசுக்கு வந்து தகும் கொடுக்கலாம். என்ன வாழ்க்கையில் ஒரு முறை வந்து பார்க்குற மாதிரியான இடம் அப்படிங்கிறதுல இதை வந்து சேர்த்துக்கலாம்.
எல்லா இடமும் இப்படிதான் இருக்குது.
ஆமாம், அப்புறம் உச்சிக்கு வந்துட்டால் இங்கேருந்து பார்த்தா எல்லாம் பனிமலையாக தானே இருக்கும். இந்த இதில் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இங்கே வாங்க. என்ன தெரிகிறது?
அந்த ஏரி
ம், அங்கே இருக்கிற இடம்லாம் குட்டி குட்டியாக தெரியுது.
பெருசாக தெரியாதா?
குட்டி குட்டியானா கிட்ட தெரியுது. இன்னொன்று அந்த மலைக்கெல்லாம் என்ன பேருன்னு தெரியுது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த மலை உச்சி எவ்வளோ உயரம், குட்டி குட்டியான கிட்ட அந்த ம
இதுதான் உயரமான இடமா இருக்குது பார்த்தா.
ஆமாம். அப்புறம் இது கிட்டத்தட்ட மூவாயிரம் மீட்ரு. இது தாண்டி இன்னும் இருக்குது. இந்த எதிர்பக்கத்தில் போயிருந்தோம்னா அது இன்னும் வேறு. இப்போ அங்கெல்லாம் நடந்து போய் அங்கெல்லாம் விடுற மாதிரியான இடம் தான் அது. இப்போ வந்து மூடி வச்சுருக்காங்களாம். வாங்க வாங்க.
அது இன்னும் பள்ளம் ஒன்று இருக்குது.
இதை தாண்டி இன்னும் அந்த பக்கம் இருக்குது. ஆமாம், அந்த முகடு இந்த பக்கம் வந்தால் மலை ஏறி வந்தால் மேலே தெரிகிற இடம்.
நான் அந்த தடை மாதிரி தெரியுதுன்னு நான் அந்த இடமா
ஆ
இப்போ மாசிக்கு மேலேயும் இன்னும் உயரம்
இருக்குது. அந்த பக்கம் மேகத்துக்கு மேலேயே இன்னும் மலை மலை இருக்குதான். இங்கே நில்லுங்கப்பா, இங்கே ஒரு படம் எடுப்போம்.
இதை எடுத்துக்கிட்டா
அது வேணான்னா எடுத்துக்க. வர்றா அம்மாவுக்கு குளிர்லையா? ஆனால் எல்லாம் நம்ம ஊர் ஆளுங்களும் இருக்காங்க. ஆ அங்கே வந்து இது இது எடுக்கிறேன். இந்த இதை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் அந்த பக்கம் வரேன். நீ எதுக்கோ இதுக்கே வெக்கப்பட்டுட்டு இருக்க. அந்த ஆயெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது. போலாமா? அடுத்து இன்னும்
என்ன இது பண்ணிட்டாங்க, லாக் பண்ணிட்டாங்க.
அது இந்த வழியாக போகக்கூடாது, உள்ளே ஏறி போகலாம்.
போனது வந்துடலாம்ல.
ம்.
மேலே வந்ததை விட கீழே இறங்கி போகும்போது தான் இதை விட தரமான சம்பவம் இன்னொன்று இருக்குது. அதை அடுத்த காணொலியில் பார்ப்போம். அனைவரும் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.